Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னியில் இனிப்பு, உப்பு, துவர்ப்பு, காரம் இது நாலும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். கொய்யாக்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 10 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, ஒரு 4 வரமிளகாய். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக புளி. பழமாகவும் இல்லாமல் காயாகவும் இல்லாமல் நடுத்தரமான கொய்யாக்காய் 2 எடுத்திருக்கேன். அது வந்து சேர்த்துக்கலாம். கொய்யாக்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த சட்னி இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் இது நாலும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு வந்து இட்லி, தோசை காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மொறுமொறுன்னு நம்ம தோசை ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொய்யாக்காயில் விட்டமின் சி நிறையா இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த கொய்யாக்காய் சட்னி புதுவிதமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.